பல்லாவரம் பம்மல் பொழிச்சலூரில் இட ஒதுக்கீடு தியாகிகளுக்கு பாமக சார்பில் நினைவஞ்சலி, பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் கிருஷ்ணா நகர் பேருந்து நிறுத்தம் அருகே பம்மல் பகுதி பாமக சார்பில் பம்மல் பகுதி செயலாளர் ரங்கநாதன் தலைமையில் இட ஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பாமக தலைவர் கருப்பசாமி, பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐ.நா.கண்ணன், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் பம்மல் ராகுல், பாமக மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று பொழிச்சலூரில் பாமக மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி தலைமையில் பொழிச்சலூர் சிவன் கோவில் அருகிலும் சிவசங்கர் நகரிலும் இட ஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாமக மாவட்ட தலைவர் கருப்புசாமி, பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐ.நா.கண்ணன், பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் பம்மல் ராகுல், மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இட ஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி மலர் தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் பொதுமக்களுக்கு அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பம்மல் பகுதி பாமக நிர்வாகிகள் கார்த்திக், வினோத், மூர்த்தி, ரகுராமன், பாலாஜி, பொழிச்சலூர் ஊராட்சி நிர்வாகிகள் ஆனந்தன், வினோத், ராஜா, வெங்கடேசன், தியாகு, விக்கி, ஸ்ரீராம், கண்ணன், சசிகலா உள்ளிட்ட ஏராளமான பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தில் தியாகம் செய்த இட ஒதுக்கீட்டு போராட்டத்தில் தியாகம் செய்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இட ஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில்
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,